பாஜகவின் மதவாத அரசியலுக்கு பிற மாநில மக்கள் மயங்குவது போல தமிழக மக்களும் முருக கடவுளும் மயங்கிவிட மாட்டார்கள் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
பிற மாநிலங்களில் இந்த மதவாத அரசியலுக்கு மக்கள் மயங்குவதைப் போல தமிழ்நாட்டில் இவர்களின் மதவாத அரசியலுக்கு ஒருபோதும் மக்கள் மயங்க மாட்டார்கள். முருகனும் மயங்க மாட்டார். தமிழ்நாட்டு கடவுள் முருகன் மதவாதிகளை விரட்டி அடிக்கக்கூடியவர். சங்கிகளுக்கு தமிழகத்தில் இடமில்லை என்பதை வரவிருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உறுதிப்படுத்துவார். மாநில கட்சிகளை, மாநில அரசுகளை கலந்து பேசாமல் நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை குறித்து அரசு அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது என்பதுதான் முதல்வரின் கருத்தும் விடுதலை சிறுத்தைகளின் கருத்தும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.